ஹலோ மக்களே, trending tv 86 சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் பாண்டியன் ஸ்டோர்ஸுங்கிற சீரியலில் முல்லைங்கிற கதாபாத்திரத்தில் நடித்தவர் சித்ரா. அவர் ஒரு மாதத்திற்கு முன்பாக ஹேம்நாத் என்பவரை பதிவு திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் ஹேம்நாத்துடன் விடுதியில் தங்கியிருக்கும் போது தற்கொலை செய்து கொண்டார். அவரது பெற்றோர் தற்போது அளித்த பேட்டியில், என் மகள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு கோழை இல்லை, அவர் மிகவும் தைரியமான பெண், அவளை நான் ஒரு ஆண் பிள்ளையை போல் வளர்த்துள்ளேன், அவள் கொலைதான் செய்யப்பட்டிருக்கிறார், எதனால் கொலை செய்யப்பட்டார் என்பதை போலீசார் கண்டுபிடித்து அவருக்கு தக்க தண்டனை வழங்க வேண்டும் என கூறியுள்ளனர். ஹேம்நாத்துக்கு chithra pandian stores தொடரில் சில காட்சியில் நடிப்பது பிடிக்கவில்லை. இந்த காட்சியில் நடிக்கக்கூடாது, இப்படி நடிக்கக்கூடாது என பல நிபந்தனை போட்டுள்ளார். இதனால் சித்ராவுக்கும் ஹேம்நாத்துக்கும் இடையே சிறு வாக்குவாதம் சில சமயங்களில் நடைபெறும். திருமணத்திற்கு முன்னர் ஹேம்நாத் சித்ராவுடைய நடிப்பில் எதையிலும் தலையிட மாட்டேன் என கூறியவர் திருமணத்திற்கு பிறகு அதிகமாக தலையிட்டுள்ளார். இது குறித்து நான் ஹேம்நாத்தின் தாயிடமும் கூறியுள்ளேன். சித்ராவும் ஹேம்நாத்தின் தந்தையிடம் இது குறித்து கூறியுள்ளனர். ஹேம்நாத்தை முழு மனதாக நம்பி சித்ராவுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன், இப்பொழுது என் பெண்ணை இழந்து வாடுகிறேன் என கூறியுள்ளார். இதே மாதிரி பல செய்திகளுக்கு trending tv 86 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.